குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் சோபகிருது வருடம் தை மாதம் எட்டாம் தேதி இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமையாகிய இன்று பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்க்கலாம். அதற்கு முன்பு இன்றைய பஞ்சாங்க நிலை, மேலும் இன்றைய கிரக கோச்சார அமைப்புகள், மேலும் இன்றைய சுப நேரங்கள் மற்றும் ஒரு ஜோதிட தகவலையும் பார்த்துடலாம். இன்றைய பஞ்சாங்க நிலை. இன்றைய நட்சத்திரம் மிருகஷீட நட்சத்திரம். நாளை அதிகாலை நாலு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை. இன்றைய திதி துவாதசி திதி மாலை ஏழு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் வரை. இன்றைய கரணம் பவகரணம் காலை ஏழு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை. இன்றைய நித்திய நாமயோகம் பிராமியம் நாமயோகம் காலை எட்டு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை. இன்றைய சுப நேரங்கள் திங்கட்கிழமை காலை ஆறு மணி ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரைக்கும், மதியம் பன்னெண்டு மணியிலிருந்து இரண்டு மணி வரைக்கும், இரவு ஆறு மணியிலிருந்து ஒன்பது மணி வரை, மேலும் பத்து மணி முதல் பதினோரு மணி வரை சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய கோச்சார அமைப்பு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, மேஷத்தில் குரு பகவான், ரிஷபத்தில் சந்திரன், கன்னியில் கேது, தனுர் ராசியில் செவ்வாய் புதன் சுக்கிரன், மகர ராசியில் சூரிய பகவான், கும்பராசியில் சனி பகவான், மீன ராசியில் ராகு. இந்த கிரக அமைப்புகளில் தான் இன்றைய நாளானது துவங்குது. முதல்ல மேச ராசிக்கு இன்றைய ராசி பலன் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். மேசராசிக்கு பொறுப்புகளை தேடி போகக்கூடிய ஒரு சூழல். தந்தையை நாடுவீங்க, குருவை நாடுவீங்க, அவர்கள் மூலமாக ஒரு வழிகாட்டுதல் கிடைக்குமா அப்படிங்கிறத யோசிப்பீங்க. சில நேரங்களில் தந்தை மூலமாகவும் மேலதிகாரிகள் மூலமாகவும் குருவின் வழியிலையும் கொஞ்சம் மன அழுத்தம் வரக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். அத்தனையும் தாண்டி உங்களுடைய முழுமையான விசுவாசத்தை அவங்ககிட்ட காட்டுவீங்க. வளர்ச்சிக்கான மிக முக்கியமான வேலைகளை பலவிதமான தடைகளை தாண்டி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவ சமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அடுத்த ரிஷபராசி. ரிஷபராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க, அவங்க ஒன்று தவறாக புரிஞ்சுக்குவாங்க. அதே இன்னொரு விஷயமா சொல்ல போனால் நண்பர்கள்கிட்டையும் கொஞ்சம் சண்டை சச்சரவுகள், சங்கடங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் ரொம்ப நிதானமாக யோசித்து பேச வேண்டிய ஒரு சூழல். கோவப்பட்டு சில வார்த்தைகளை விடுறதுனால தேவையில்லாத மன உளைச்சல் வர்றதுக்கு உண்டான சூழல்களை சொல்லுது. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது இன்றைக்கு. இந்த பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் நிவர்த்தி ஆயிக்கணும், இது அப்படியே தக்காட்டி கொண்டு வந்துடணும் இன்னைக்கு அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் வழிபாடு செய்து விட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம்.
அடுத்ததாக மிதுன ராசி. மிதுன ராசிக்கு மேலும் இங்கேயும் பிரச்சனை தான். கணவன் மனைவிக்குள்ள மட்டும் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது. நண்பர்கள் மூலமாக ஆதாயம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. வாழ்க்கை துணைக்கு வேலையிலிருந்து வந்த பிரச்சனைகள் கொஞ்சம் மாறுறதுக்கு உண்டான சூழல்களை சொல்லுது. எப்பேடு எப்பாடுபட்டாவது உங்களுடைய காரியங்களை லாபத்தோட முடிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அதிகமான முயற்சிகள் செய்வீங்க. அந்த முயற்சி தனிப்பட்ட ஈகோவை கொடுத்துருதுங்க. நான் தான் அப்படிங்கிற ஈகோவை கொடுத்துருது. என்னால் பண்ணியே தீர்ந்துடுவேன் பண்ணிடுவேன் அப்படிங்கிற ஒரு ஓவர் கான்ஃபிடன்ஸை கொடுத்துருது. அந்த கான்ஃபிடன்ஸ் என்ன பண்ணுதுன்னா உங்களை ஒரு ஈகோயிஸ்டாக மாற்றி யார் சொல்கிறதையும் கேட்காம தனித்து செயல்பட வைக்குது. ஸோ அந்த ஒரு விஷயம் இன்றைக்கி நடக்க போகுது. அந்த அந்த ஈகோ அப்படிங்கிற விஷயத்துலேருந்து வெளியே வந்தால் இன்றைக்கி அற்புதமான நாளாக உங்களுக்கு இருக்க போகுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குறது நல்லது. இன்று நாளைக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் கலர். அடுத்ததா கடகராசி. கடகராசிக்கு உங்களுடைய எண்ணம், சிந்தனை, திட்டம், செயல்பாடு எதையுமே வெளியில் சொல்லிடக்கூடாது. சொல்லும்போது அது என்னென்னா எதிர்ப்புகளாக மாறிடுது. குழந்தைகளுக்கு உடல்நல தொந்தரவுகள் வருவதற்குண்டான சூழல்களை சொல்லுது. தொழிலில் இருந்து வந்த தடை தாமதங்கள் எல்லாம் நீங்கிறதுக்கு உண்டான வேலைகளை செய்வீங்க. அதனால் பணிச்சுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு உங்களுடைய காரியங்களை துவங்குவது நன்மை தரும். இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். அடுத்ததாக சிம்மராசி. சிம்மராசிக்கு இன்னைக்கு எப்படி சார் இருக்க போகுது? எண்ணமும் செயலும் திட்டமும் சிந்தனையும் எல்லாமே சூப்பராக இருக்க போகுது. மனசுக்கு பிடிச்ச விஷயத்தை திட்டமிட்டு செயல்படுத்தி முடிச்சும் காட்டிடுவீங்க. மன நிறைவு வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்து நாளை தூங்குவது நல்லது. இன்று நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். கன்னிராசி. கன்னிராசிக்கு உறவுகள் மூலமாக தேவையில்லாத மன அழுத்தம் வருவதற்குண்டான சூழல்களை சொல்லுது. உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை வேணும். கண்டிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை வேணும். தேவையில்லாத பொருட்களை, ஃபாஸ்ட் ஃபுட் இந்த மாதிரி விஷயங்களை சாப்பிடக்கூடாது. அதீத மனபயம் வர்றதுக்குண்டான ஒரு சூழலையும் சொல்லுது. புதியதாக எந்த விதமான முடிவுகளும் எடுக்க வேண்டாம். இருக்கிறத இருக்கிற மாதிரியே அப்படியே அனுசரித்து போகிறதுக்குண்டான வேலைகளை செஞ்சால் போதுமானது. தாய் தாயாருக்கு உடல்நல தொந்தரவுகளும் வர்றதுக்கு சூழல்களை சொல்லுது. மேலும் உங்களுக்கு இந்த பிரச்சனைகளிலிருந்து நிவர்த்தி கிடைக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்து விட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். அடுத்ததாக துளாராசி. துளாராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா பாருங்க, நண்பர்களினுடைய உதவி, வாழ்க்கை துணையினுடைய உதவி பரிபூர்ணமாக கிடைக்க போகுது. குடும்பத்தார் உங்களுக்கு ரொம்ப ஒரு சுமூகமான ஒரு அமைப்புக்குள்ளே வந்து சேர போகிறாங்க. உங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு சூழல். எல்லாமே சுயமுயற்சியால் அடுத்தடுத்த காரியங்களை நீங்கள் செய்ய போகிறீங்க. சுயமுயற்சியால் மனதிற்கு பிடித்த மாற்றங்களை செய்யக்கூடிய ஒரு நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்து விட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். அடுத்ததாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு பேச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் பாசிட்டிவாக இருக்கும், நெகட்டிவாக இருக்கும். அளவாக பேசுனீங்கன்னா அது பாசிட்டிவ், அதிகமாக பேசுனீங்கன்னா நெகட்டிவ். ஏன்னா உங்கள் பேச்சில் கோபம் முழுமையாக வெளிப்படும். குடும்பத்தின் மீது அதிக அக்கறை காட்டுவீங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நபர் உங்களுக்கு கொஞ்சம் ஆப்போசிட்டாக செயல்படுற மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. தனவரவு அப்படிங்கிறது கண்டிப்பாக இன்றைய நாள் உண்டாகும் அப்படிங்கிறத சொல்லுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்து விட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் கலர். தனுசு ராசி. தனுசு ராசிக்கு மனதிற்கு பிடித்தமான விஷயங்கள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு சூழல். எவ்வளவு செலவு செஞ்சாலும் பரவாயில்ல, எனக்கு பிடிச்சதை நான் செஞ்சுக்குவேன், எனக்கு மன நிம்மதி தான் முக்கியம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்குள்ளே வருவீங்க. அதுதான் இன்றைய நாளுக்கு உண்டான ஹைலைட். மனம் விரும்பிய காரியங்கள் எந்தவித தங்கு தடையும் இல்லாமல் நடந்து ஏறிடும். உங்களுடைய திட்டங்கள் கண்டிப்பாக ஜெயிக்கும், இதில் மாற்றம் இல்லை. என்ன கொஞ்சம் அலைச்சல் செலவு வர்றதுக்குண்டான சூழலை சொல்லுது. அதை மட்டும் கொஞ்சம் கவனம் பார்த்துக்கணும். வீட்டில் பெரியவங்க இருக்கிறாங்க அப்படின்னா மருத்துவ செலவுகளையும் அது சொல்லுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் வழிபாடு செய்து இந்த நாளை தூங்குவது நல்லது. இந்த நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். அடுத்ததாக மகர ராசி. மகர ராசிக்கு எப்படி சார் இருக்க போகுதுன்னா வண்டி வாகனத்தில் தேவையில்லாத அலைச்சல், தாயார் வழி உறவுகளால் செலவுகளும் வரக்கூடிய ஒரு சூழல். லாபம் நினச்சி எடுக்கக்கூடிய எடுத்து செய்யக்கூடிய ஒரு காரியம் இறுதியில் உங்களுக்கு அலைச்சலையும் செலவுகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு சூழலாக இருக்குது. கவனம் தேவை. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இந்த நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். அடுத்ததாக கும்பராசி. கும்பராசிக்கு இன்னைக்கு ஒரு அற்புதமான நாள். எடுக்கக்கூடிய முயற்சிகள், போடக்கூடிய திட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியும். தொழிலில் நீங்கள் தனித்துவமாக தென்படக்கூடிய ஒரு அற்புதமான நாள். எல்லாமே என்னால் பண்ணி காட்ட முடியுன்ற ஒரு மனநம்பிக்கை உங்களுக்கு வரும். தைரியத்தோடு அதை செயல்படுத்தி இறுதியில் வெற்றியோட லாபத்தையும் பெறக்கூடிய ஒரு சூழலில் இன்றைய நாள் இருக்குது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். அடுத்ததாக மீன ராசி. மீன ராசிக்கு இன்னைக்கு எப்படி சார் இருக்குது அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க. மீன ராசிக்கு இன்னைக்கு எண்ணமும் செயலும் திட்டமும் சிந்தனையும் பக்குவப்பட்ட அமைப்போடு உறுதுணையாக உங்களுக்கு இருக்கிறது. தொழிலில் தனித்து தென்படக்கூடிய ஒரு நாள். ரொம்ப பர்ஃபெக்டாக செயல்படுவீங்க. ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக உங்கள்கிட்ட அதை யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. சொன்னால் சொன்ன சொல் மாறாமல் அவ்வளவு ஷார்ப்பாக செயல்படக்கூடிய ஒரு நாள். என்ன அதில் கொஞ்சம் பிடிவாதமும் இருக்கும். இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவ்வளவு ஷார்ப்பாக இருப்பீங்க. அதை தாண்டி கொஞ்சம் முன்பின் நகரது, நீங்கள் நினச்ச மாதிரி அது வரல அப்படின்னா அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டீங்க. இன்றைக்கி எந்த செயல் செய்தாலும் அதில் ஒரு பஞ்சுவாலிட்டி இருக்கும், அதில் ஒரு ப்ரொஃபஷனாக ப்ரொஃபஷனலிஸ்ட்டாக இருக்கும். அதே போலவே அதில் நிறைய பிடிவாதமும் இருக்கும். சரிங்களா? பக்காவாக இருந்தால் தான் அக்செப்ட் பண்ணுவீங்க.
எல்லா விதமான விஷயங்களையும் இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டு, தன வரவும் உண்டு. குடும்பத்தில் சுப நிகழ்வுகளுக்கு உண்டான பேச்சுவார்த்தைகள் பேசுவதற்குண்டான வாய்ப்புகளும் இன்றைய நாள் உண்டு உங்களுக்கு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. பைரவருக்கு திருநீர் வாங்கி கொடுங்க அல்லது தேன் வாங்கி கொடுங்க. இன்னைக்கு ரொம்ப நல்லா நல்லா மாறும். இன்னைக்கு வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருநீலம். இன்னைக்கு ஒரு ஜோதிட குறிப்பு ஒன்று பார்த்துட்டோம். என்னன்னா, நிறைய பேர்த்துக்கு அந்த பொருளாதார பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்குது. ஜொல் தங்க மாட்டேது, நகை வாங்கவே முடியல, காசு பணம் வீட்டில் தங்க மாட்டேது, கையில் காசு பணமே நிற்கலை அப்படின்னு சொல்லி நிறைய அந்த பொருளாதார ரீதியான சிக்கல்களை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. எவ்வளவு சம்பாதிச்சாலும் அது விரயமாக தான் போகுது. இப்படி தவிப்பில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சிம்பிளான ஒரு விஷயம், இந்த ஒரே நாளில் இந்த விஷயத்தை செஞ்சது எல்லாமே மாறிடாது. பொருளாதார வளர்ச்சி பெறுவதற்கு நிறைய விஷயங்கள், நிறைய பரிகாரங்கள், நிறைய தாந்திரிக விஷயங்கள் எல்லாமே இருக்குது. அதில் ஒரு விஷயத்தை இன்னைக்கு பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, உங்கள் வீட்டில் பொருளாதாரம் நல்லபடியாக சிறக்கணும், லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒன் வீடு சுத்தம் வேணும். வீடு சுத்தம் வேணும் முதல்ல. ஃபஸ்ட்டு ஒன் வீடு சுத்தம் வேணும். ரெண்டாவது, வெள்ளிக்கிழமை காலையில் பெண்கள், வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் எப்பவுமே குளிச்சுட்டு தான் அடுப்பு பற்ற வைக்கணும். வெள்ளிக்கிழமையாவது நல்லா தலை குளிச்சுட்டு அடுப்பு பற்ற வைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரெண்டாவது, வெள்ளிக்கிழமை எட்டு மணிலிருந்து ஒன்பது மணிக்குள்ளே, இல்லைன்னா எட்டரை டு ஒம்பது அந்த காலகட்டங்களில் வீட்டுக்கு தேவையான கல்லுப்பு, மஞ்சள், புளி, இந்த மூணுல ஏதாவது ஒரு பொருள் அல்லது கொஞ்சம் ஊறுகாய், ஒரு ஊறுகாய் டப்பாவாது. முக்கியமான விஷயமா கல்லுப்பு மஞ்சளும் ரொம்ப முக்கியம். அதில் ரெண்டில் எதுனாலும் சரி, முக்கியமாக அது வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து வைக்கணும். வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து வைக்கணும். அந்த கல்லுப்பு பாக்கெட்டை உடச்சி அதில் கொஞ்சம் கல்லுப்பு எடுத்து உங்களுடைய பூஜை அறையில் சின்ன தட்டில், பிளாஸ்டிக்கில் சில்வர்லாம் வைக்காமல் பித்தளை தட்டு இல்லைன்னா மரத்தாலான சின்ன தட்டு அதில் வைக்கணும். மரத்தாலான தட்டில் வைக்கிறது ரொம்ப விசேஷம். இப்படி ஒவ்வொரு ஃப்ரைடேவும் செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் கையில் பொருளாதாரம் நிற்கும், காசு பணம் நிற்கும், உங்களால் சேவிங்ஸ் பண்ண முடியும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய அற்புதமான பரிகாரம் இது. இப்படி நிறைய பார்த்துட்டு வருவோம். உலக மக்கள் அனைவரும் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ வேண்டுமாக அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களை, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.